பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன கடைக்கு போன முருகனை இன்னும் ஆளையே காணோம்.
என்ன வெண்பா, வாசல வாசல எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க? நம்ம முருகனையா தேடுற?
ஆமா மருதாணி, கடைக்கு கத்திரிக்காய் வாங்க அனுப்புனேன், இன்னும் காணோம்.
நான் வர்ற வழியில தான் அவனை பார்த்தேன். கபடி விளையாடுறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்தானே.
எது, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தானா? அவன இரு, நானே போய் அவனை கூட்டிட்டு வரேன்.
அதெல்லாம் வேணாம் வெண்பா, நான் அவங்கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவனே வந்துருவான்.
வரட்டும் வரட்டும், அவனுக்கு இன்னைக்கு இருக்குது.
சின்ன பையன், கொஞ்சம் விளையாட்டுத்தனமா தான் இருப்பான். அதெல்லாம் பெருசா கண்டுக்காத. அது சரி, அங்க என்ன பெரிய மூட்டை மூட்டையா இருக்குது? நேத்து நான் வந்தப்ப இல்லையே.
அதுவா மருதாணி, மீன் தீவன மூட்டை, அது காலையில தான் வந்துச்சு.
ஓ, தீவனமா? சரி, இப்படி கடையில தீவனம் வாங்கி போடுறியே, கட்டுப்படி ஆகுதா உனக்கு?
என்ன பண்றது புள்ள, மீன் வளர்ச்சி நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் காசு செலவு பண்ணி தானே ஆகணும்.
அதுவும் சரிதான். ஆனா இந்த மீன் தீவனத்தை நாமளே தயாரிச்சா அந்த செலவும் மிச்சமாகும்ல.
நல்ல யோசனை தான், அதை தயாரிக்கலாம். ஆனா அதுக்கான தொழில்நுட்பம் நம்ம கிட்ட இல்லையே.
மீன் தீவனம் தயாரிக்கிறதுக்கு என்ன விண்வெளி தொழில்நுட்பமா தேவைப்பட போகுது? எல்லாம் நம்ம உள்ளூர்ல இருக்கிற தொழில்நுட்பமே போதுமானதா தான் இருக்கும்.
என்னது, உள்ளூர் தொழில்நுட்பத்தை வச்சே மீன் தீவனம் தயாரிக்க முடியுமா? உண்மையாவா சொல்ற?
பின்ன பொய்யா சொல்றேன்? நம்ம கிட்ட இருக்கிற மூலப்பொருட்களை வச்சே சரிவிகித ஊட்டச்சத்து தீவனத்தை தயாரிச்சிடலாமே.
சரி, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நான் கோழி பண்ணை வச்சிருக்கேன்ல, அதுல கோழிகளுக்கு என்னோட பண்ணையில தான் தீவனமே தயாரிக்கிறேன். அது மாதிரி நீயும் மீனுக்கு பண்ணலாம்ல.
சரி புள்ள, மீனுக்கு எப்படி தீவனம் தயாரிக்கிறதுன்னு உனக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சா சொல்லு புள்ள.
எனக்கு அது பத்தி முழு விவரம் தெரியல வெண்பா. ஆனா விவரம் தெரிஞ்சவங்கள எனக்கு தெரியும். வா, அவங்க கிட்ட உன்னையே கூட்டிக்கிட்டு போறேன்.
இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
உள்ளூர் தொழில்நுட்பத்தில் மீன் தீவன தயாரித்தலின் முக்கியத்துவம் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் கே அம்பாசங்கர் அவங்க சொல்ற விஷயங்களை கவனமா கேளு.
இந்தியாவில் இறால் மற்றும் தீவன மீன் வளர்ப்பானது மிகவும் முக்கிய தொழிலாக நடைபெற்று வருகிறது. இறால் மற்றும் மீன் வளர்ப்பில் தீவனமும் தீவனச் செலவும் ஏறக்குறைய அறுபது சதமானமாகிறது. இந்தியாவில் மீன்களுக்கான தீவனம் ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஒன்று உருவாக்கப்பட்டது. இறால்களுக்கு முதன் முதலாக வெளிநாட்டு தீவனங்கள் தான் கொண்டு வரப்பட்டது. ஆனால் காலப்போக்கில் அந்த வெளிநாட்டு தீவனங்களினுடைய விலை மிக அதிகமாக இருந்தார்கள். விவசாயிகள் அதை பயன்படுத்துவதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. எனவே சிபாவில் நாங்கள் உள்ளூர் மூலப்பொருட்களை வைத்துக்கொண்டு, உள்ளூர் மிஷின்களை வைத்துக்கொண்டு நம்மளுடைய இண்டிஜினியஸ் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய இறால் மற்றும் மீன்களுக்கான தீவனம் எவ்வாறு தயாரிக்கிறது என்பதை கடந்த ஒரு இருபது ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து நாம் வளர்க்கும் ஒவ்வொரு மீனிற்கும் ஒவ்வொரு இறாவிற்கும் தேவையான ஊட்டச்சத்துக்களை கண்டறிந்தோம். அந்த ஊட்டச்சத்துக்களை கண்டறிந்து ஒவ்வொரு மீன்களுக்கும் நம்ம எவ்வாறு தீவனம் கொடுப்பது என்பதை அறிந்து அந்த மீனுக்கு ஏற்றாற்போல் சிங்கிங் ஃபீடோ ஃப்ளோட்டிங் ஃபீடோ அதற்கேற்றமாக நாங்கள் தீவனத்தை தயாரித்து பல பரிசோதனைகளை மேற்கொண்டு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த தீவனத்தை எடுத்து நாங்கள் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலம் பண்ணி பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த இறால் மற்றும் தீவனத்தில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மற்ற விலங்கினங்களுக்கு கொடுக்கப்படும் தீவனம் போல் இறால் மற்றும் மீனுக்கு நாம் தீவனத்தை நீரில் அளிக்கிறோம். அதனால் என்னுடைய தீவனம் தயாரிக்கும் முறை மிகவும் முக்கியமானது. நாம் தீவனம் தயாரிக்கும் போது பொதுவாக அதனுடைய ஊட்டச்சத்துக்கள் என்ன தேவையோ அதை ஃபார்முலா என்பார்கள். ஒரு மீன் ஒரு ஒரு இறால் தீவனம் எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது பொருட்களை எடுத்துக்கொண்டு அதை ஒன்றாக இரண்டாக அரைக்க வேண்டும். பிறகு பல்வரைசர் என்ற மெஷினில் போட்டு மாவாக அரைக்க வேண்டும். பின்பு அதை கலக்கியில் கலக்கி தேவையான பசைப்பொருள், வைட்டமின், மினரல்ஸ் எல்லாவற்றையும் சேர்ந்து அதுக்கு சிங்கிங் தீவனம் என்றால் ரிங் டை பெல்லட்டஸை என்ற மெஷினிலும், மூழ்கக்கூடியவோ இல்லாட்டி மிதக்கக்கூடிய தீவனம் என்றால் எக்ஸ்ட்ரூடரிலும் நாம் பண்ண வேண்டும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால என்ன நடக்குதுன்னா, சாதாரணமாக கமர்ஷியலாக இப்போ ஃபார்மர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உற்பத்தி செலவு அதிகமாக போயிட்டே இருக்குது. ஏன் அதிகமாக போயிட்டு இருக்குன்னா, நம்ம கம்பெனியினுடைய தீவனங்கள் வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆகலை. ஏன்னா அதனுடைய தொழில்நுட்பம் அதிக பெரிய கார்பரேட் கம்பெனினால அதனுடைய விலை அதிகமாக போகுது. அதனால தான் நம்ம இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டு உள்ளூர் தொழில்நுட்பம்னு ஏன் சொல்கிறேன்னா, நம்மள உள்ளூரில் கிடைக்கிற மூலப்பொருளை வச்சு உள்ளூரில் கிடைக்கிற மிஷினரியை வச்சு நம்ம எப்படி நம்மளை தயாரிக்க முடியும் அந்த மாதிரி பண்ணி நாங்கள் நிறைய செயல்முறை விளக்கங்களை கூட்டினோம், ட்ரைனிங்கும் காமிச்சோம். காமிச்சு மொதல் எந்த ஒரு விவசாயியுமோ ஃபஸ்ட்டு அவங்களாலேயே இந்த தீவனத்தை தயாரிக்கணும் ஃபஸ்ட்டு இங்கே வருவாங்க. எங்களுடைய தீவன ஆலையில் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பயிற்சி கொடுப்போம். ரெண்டாவது அவங்களுக்கு தேவையான தீவனத்தை நாங்களே வந்து எங்கள் தீவன ஆலையில் வந்து பண்ணிட்டு கொடுக்க மாதிரி பண்ணுவோம். அதை அவங்க எடுத்துகிட்டு போய் பண்ணுவாங்க. சின்ன விவசாயம் இருந்தால் அவங்களுக்கே திருப்பி எப்படி தீவனம் தயாரிக்கிறேன்னு கற்றுக் கொடுப்போம். பெரிய விவசாயம் இருந்தால் ஒரு பெரிய ஃபீட் மில்லு போட்டு பக்கத்தில் உள்ள விவசாயிகளும் கொடுக்குற மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணி இந்தியா லெவலில் ஏறக்குறைய நாங்கள் ஒரு இருபத்தெட்டு ஃபீட் மில்லு எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ்நாட்டிலையும் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி இப்போ என்னென்னா, இது ஒரு விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரதாசமாகும். ஏன்னா இந்த மீன் தீவன செலவு தான் ரொம்ப உற்பத்தி செலவில் மிக அதிகமாக இருக்கிறதுனால எல்லா ஃபார்மர்ஸும் நம்ம எங்களை அணுகி நாங்களே எங்கள் தீவனத்தை எப்படி தயாரிக்கணும் வந்தாங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த விதமான ஆராய்ச்சியில் ஈடுபட்டு ஸோ எந்த ஒரு சிறு குறு விவசாயியோ தனக்கு தேவையான தீவனத்தை அவங்களே தயாரிச்சுக்கலாம். இதுதான் உள்ளூர் மூலப்பொருட்களை வைத்துக்கொண்டு உள்ளூர் தொழில்நுட்பத்தில் தயாராகும் தீவனம். இது வந்து நம்ம எவ்வளவு தேவை, ஒரு நாளைக்கு பத்து கிலோ வேணுமோ, இருபது கிலோ வேணுமோ, நூறு கிலோ வேணுமோ, அதுக்கேற்ற மாதிரி தோணும். நீங்கள் இதை எப்படி பண்ணுறதுன்னா நீங்கள் டேரெக்டாக மத்திய ஓர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து அணுகுனீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு உங்களுக்கு செயல்முறை விளக்கம் காமிப்போம். காமிச்சு அதை எப்படி தயாரிக்கிறோன்னு சொல்லி கொடுப்போம். அந்த மிஷினரிஸ் எங்கே வாங்குறது, மெயினாக வந்து என்ன தெரியுமா, சயின்டிஃபிக் ஃபார்முலேஷன் சொல்கிறது, விஞ்ஞான ரீதியாக மீனை பொறுத்து நீங்கள் என்ன மீன் வளர்க்குறீங்களோ அந்தந்த மீனுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஃபார்முலா கொடுத்துட்டு அதையே அரைச்சி எடுத்து அந்த மீனுக்கு எப்படி கொடுத்தா அந்த சத்துக்கள் எல்லாம் அப்படியே அதுக்கு போய் கிடைக்குமோ அது மாதிரி பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி பண்ணி இப்போ இந்தியா லெவலில் எல்லா இடத்துக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த உள்ளூர் தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய இதாகும். ஸோ அதனால் எல்லா விவசாய பெருமக்களும் அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுதான் நம்ம வந்து உள்ளூர் தொழில்நுட்பத்தில் நம்ம இந்தியாவில் என்னென்னா எல்லா இப்போ மீனை பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி மீன் பார்த்தீங்கன்னா மெயினாக ரைஸ் பிராண்ட் தான் மெயின். இது ரைஸ் பிராண்ட் ப்ளஸ் உள்ளூரில் கிடைக்கும் ஏதாவது ஒரு புண்ணாக்கு வகை. நாங்கள் என்ன கிடைக்குதோ அதனுடைய காஸ்ட்டை பொறுத்து இந்தந்த சதவீதத்தில் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி அதை அவிச்சு வேக வச்சு நம்ம முறுக்கு புழு மாதிரி புழிஞ்சு நம்ம மீன் தீவனமாக மாற்றலாம். எறான்னா அதே மாதிரி என்னென்ன இது இருக்கோ பல மூலப்பொருட்களை சேர்ந்து அதையும் அரைச்சி அதுக்கு தேவையான அளவு பண்ணிவிட்டு இது பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன பண்ணால் ஃபார்மர் வந்து அவங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவையோ அப்படி பண்ணுறதுனால நம்ம கமர்ஷியலாக வாங்கி பண்ணுற தீவனத்தை விட விலை வந்து மிகவும் குறைவாக இருக்கும். ஏறக்குறைய நாற்பது டு ஐம்பது பர்சன்டேஜ் தான் ஆகும். ஆனால் என்ன, ஃபார்மர் கொஞ்சம் இதை மெனக்கெட்டு பொருள்களை வாங்கி அவங்களுக்கு தேவையான தீவனத்தை அவங்களே தயாரிச்சுக்கலாம். இதில் என்னங்க என்ன சொல்ல வரணும், விவசாயிகளுக்கு தொழில்நுட்பங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாடு மாதிரி இடத்துல எல்லா பொருட்களும் கிடைக்கிது. அதை வாங்கி ஸோ நம்ம வளர்க்குற மீன்களுக்கும் இறால்களுக்கும் நம்மளே தீவனம் தயாரிச்சுக்கலாங்கிற ஒரு தொழில்நுட்பம் இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தீவன தயாரித்தில் என்னென்ன கவனிக்க வேண்டியதுன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களால் என்னென்ன மூலப்பொருள் வாங்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன் மாதிரி மீன்களுக்கும் எரிசக்தி தேவை, புரதச்சத்து தேவை, ஆயில் சத்து தேவை. ஸோ எரிசக்தினா என்னென்னா நம்ம சாப்பிட்ற பாருங்க ரைஸு, வீட்டு, மக்காச்சோளம், ரைஸ் பிரான், வீட் பிரான், இந்த மாதிரி அக்ரோ இண்டஸ்ட்ரியல் பை ப்ராடக்ட் என்ன இருக்கோ இதெல்லாம் வந்து எனர்ஜி கொடுக்கும். ஸோ இந்த பொருள்கள் கொஞ்சம் வாங்கணும். அடுத்து வந்து புரதச்சத்து. புரதச்சத்துக்கு என்னென்னா நமக்கு கிடைக்கிற புண்ணாக்கு வகைகள், கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பருத்தி கொட்டை புண்ணாக்கு, கடுகெண்ணெய் புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, நம்மள்ட்ட எந்த புண்ணாக்கு எதை கிடைக்கோ அதையும் வாங்கி வச்சுக்கிறது. இந்த தீவனத்தில் ஒன்றொன்றுலையும் எவ்வளோ சக்தி இருக்குது, எவ்வளோ எனர்ஜி இருக்குது, எவ்வளவு புரதம் இருக்குன்னு பார்த்துக்கிறணும். அடுத்து மூணாவது வந்து நம்ம மீன்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு பொருள் வந்து பைண்டருங்கிற ஒரு பசைப்பொருள் சேர்க்கணும். அந்த குறிப்பிட்ட பசைப்பொருள் சேர்த்தா தான் மீன் தீவனம் வந்து தண்ணியில் கரையாமல் இருக்கும். அது நார்மலாகவே நம்ம நல்ல கோதுமை மாவு நல்ல அரிசி போட்டு இது பண்ணாலே வரும். அப்படி இல்லாட்டோன்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக செயற்கை பைண்டர் வேறு இருக்குது, அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த பொருள்களை வாங்கிட்டு லேபரேட்டரியில் சோதனை மூலமாக நம்ம அதை இது பண்ணி அதில் எவ்வளோ கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் மீனில் நம்ம எந்த ப்ரொப்போர்ஷனில் இன்க்ளூட் பண்ணலான்னு சொன்னோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம தீவனத்தை தயாரிச்சிடலாம். அப்புறம் இந்த தீவனத்தை தயாரித்த உடனே என்ன பண்ணணும், அதை நல்லா காய வச்சுட்டு ஈரப்பதம் சொல்கிறது வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு கீழே வர்ற மாதிரி நம்ம காய வைக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தீவனம் வந்து பூஞ்சையால் வந்து இது பண்ணி கெட்டு போயிடும். அதனால் நம்ம தீவனம் தயாரித்து அதை உலர்த்தி ஈரப்பதத்தன்மை வந்து பன்னெண்டு சதவீதம் குறைவாக வந்து அதை சொல்லிச்சுக்கலாம். நம்ம மனுஷங்கள் மாதிரியே மீன் வந்து தன்னுடைய உடல் எடைக்கு ஏற்ற போல் சாப்பிடும். இனிஷியலாக சின்ன குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஏழு சதவீதம் வரும். மீன் வளர வளர அந்த ஏழு சதவீதம் குறைஞ்சு நாலு சதவீதம், மூணு சதவீதம், ரெண்டு சதவீதம் மாதிரி ஆயிரும். ஸோ சின்ன சைஸ் மீனுக்கு அதிகமாக சாப்பிடும், பெரிய சைஸ் மீனுக்கு சதவீதப்படி கம்மியாக சாப்பிடும். ஆனால் குவான்டிட்டின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாகும். ஸோ இந்த கணக்கை வச்சு தான் சாப்பிடணும். ஸோ இந்த மீன் இதெல்லாம் சாப்பிட என்னென்னா நல்ல தீவனம் தயாரித்தா மட்டும் போதாது, அந்த தீவனத்தை நல்லா மேலாண்மை பண்ணணும். மீன் கரெக்டாக சாப்பிட சாப்பிட தான் போடணும். ஏன்னா தண்ணியில் போடுறதுனால அந்த மீன் வந்து அதிகமான புரோட்டீன் கொண்டதுனால அந்த மீன்கள் சாப்பிடலைன்னா அந்த தண்ணியில் கரைஞ்சி தண்ணியே மாசுபட்டு அதே மீன்கள் இறக்கிறதுக்கு வந்து வாய்ப்பாக மாறிடும். அதனால் தீவன மேலாண்மை மிகவும் முக்கியமானது. தீவன மேலாண்மை என்னென்னா மீன்கள் சாப்பிட சாப்பிட போடணும். ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி நமக்கு அந்த குளத்துல எத்தனை மீன்கள் இருக்குது, அதில் எவ்வளவு வெயிட் இருக்குன்னா அந்த பயோமாஸை கால்குலேட் பண்ணி அந்த அளவுக்கு நமக்கு தீவனத்தை கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு அதை நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ளோட்டிங் ஃபீடுனா நம்ம கண்ணிலேயே தெரியும் எவ்வளோ சாப்பிட்ருக்கு எவ்வளோ சாப்பிடலன்னு. ஸோ அதை பார்த்து நம்ம அடுத்த தீவனத்தை கட்டுப்படுத்திடலாம். ஆனால் சிங்கிங் ஃபீடுனா அதை தான் நம்மளோட விவசாயிகள் வந்து கூர்மையாக கவனிக்கணும். நம்ம ஒரு பத்து கிலோ ஃபீடு போட்டோம்னா அதில் எவ்வளோ சாப்பிட்ருக்கு எவ்வளோ சாப்பிடல. பத்து கிலோ ஃபீடில் ரெண்டு கிலோக்கு சாப்பிட்லைன்னா அடுத்த வேளை தீவனத்தை வந்து நம்ம குறைச்சிடணும். ஸோ இந்த தீவனம் உட்கொள்ளும் திறன் வந்து நேரத்துக்கு நேரம் மாறுபடும். மழை பெஞ்சு டெம்பரேச்சர் கம்மியாக இருந்துச்சுன்னா தீவனம் வந்து கம்மியாக சாப்பிடும். அதனால் இந்த விவசாயி தான் வந்து மிகப்பெரிய ஜட்ஜு. ஜட்ஜுனா என்ன, அவருக்கு தான் தெரியும் தன்னுடைய மீனுக்கு எவ்வளோ தீவனம் கொடுக்கணுன்ட்டு. அதனால் அவர் என்ன பண்ணணும், கரெக்டாக பார்த்து சோதிச்சுட்டு நம்ம கொடுத்த தீவனம் கம்ப்ளீட்டாக சாப்பிட்ருச்சுன்னு ஒரு அசர்டைன் பண்ண பிறகு தான் அடுத்த முறை தீவனத்துக்கு போகணும். இந்த மாதிரி பண்ணோன்னா குளத்தினுடைய நீரும் கெட்டு போகாமல் மீன்கள் வந்து சரியாக நன்றாக சாப்பிட்டு நல்ல எடை போடும். இதைத்தான் சொல்லுவோம் நம்ம தீவன மாற்றும் திறன். இந்த மாதிரி நல்ல தீவனத்தை நம்மளே தயாரித்து நல்ல தீவன மேலாண்மை மூலம் பண்ணோம்னா நம்ம வந்து தீவன மாற்றுத்திறன் ஏறக்குறைய மீன்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ஒன்று புள்ளி எட்டுக்கே நம்ம கொண்டு வரலாம். அப்படின்னா ஒரு கிலோ மீன் உயிருள்ள மீனை நம்ம உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏறக்குறைய ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ஒன்று புள்ளி எட்டு கிலோ தீவனம் தேவை. இதே இது இறாலாக எடுத்துக்கிட்டோன்னா ஒன்று புள்ளி ரெண்டுலேருந்து ஒன்று புள்ளி நாலு கிலோ தீவனத்திலேயே ஒரு கிலோ உயிர் இறாலை கிடச்சிரும். இது எப்படி பாசுன்னா நல்ல தரமான தீவனமும் நல்ல தரமான தீவன மேலாண்மையும் மூலமாக தான் நம்ம வந்து இந்த தொழிலை வந்து லாபகரமாக பண்ண முடியும். ஸோ இது இதுக்காண்டி தான் நாங்கள் இந்த முயற்சியில் தீவனத்தை பற்றியும் தீவன தர கட்டுப்பாடு பற்றியும் தீவன மேலாண்மை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவம் வந்து எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதை கற்றுக்கிட்டு அவங்கள யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க தொழில் இது தொழிலை பண்ணுறது வந்து மிகவும் லாபகரமாக இருக்கும். ஸோ இந்த செய்தியை தான் நான் அந்த இந்த மூலமாக எல்லா நேயர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதை பற்றி மேலும் நீங்கள் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் டைரெக்டாக எங்களை அணுகி அதன் விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அணுக வேண்டிய முகவரி: இயக்குனர், மத்திய உவர்நீர் மீன்வளர்ப்பு ஆராய்ச்சி நிலையம், சென்னை இருபத்தி எட்டு.
என்னவென்பா, உள்ளூர் தொழில்நுட்பத்தில் மீன் தீவன தயாரித்தலின் முக்கியத்துவம் பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி டாக்டர் கே அம்பாசங்கர் அவர்கள் சொன்ன விவரங்கள் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப நல்லா புரிஞ்சது மருதாணி. இந்த விவரம் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா இவ்ளோ செலவு பண்ணி இந்த தீவனத்தை நான் வாங்கியிருக்க மாட்டேன்.
சரி சரி, போனதை விடு. இனிமேலாச்சு நீயே தீவனத்தை தயாரிச்சு காசை மிச்சப்படுத்திரு.
கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா? தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல் விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. பயிரின் அடியில் தண்டு பாகத்தில் உயிர் வளர்க்கும் குஞ்சும் புகையானும் சாற்றை நல்லா உறிஞ்சும் பயிர் மஞ்சள் நிறமாய் மாறும், பின்னர் விரைவிலேயே கருகும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். வட்ட வட்டமாய் சேதம் தோன்றும் ஒட்டு மொத்தமாய் வயலும் தீயும். அடிப்பகுதி அழுகும் பின்னர் பயிரும் கீழே சாயும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே இப்ப ஒரு செய்தி. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது இப்ப ஒரு செய்தி. மருந்து இருக்கு நல்லா முறை இருக்கு, ஆமா, இருநூறு மில்லி பாஸ்வாமிடான், ஐநூறு மில்லி மானோகுரோட்டோபாஸ், அறுநூறு மில்லி பாசலோன். இதுல ஒன்ன இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா, இருநூறு லிட்டர் தண்ணில கரைச்சு கை தெளிப்பான் கொண்டு தெளிச்சா பூச்சி எல்லாம் அழியும், பயிரும் நல்லா வளரும். பூச்சி எல்லாம் அழியும், பயிரும் நல்லா வளரும். கட்டு களம் காணும் கதிரொழக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறது எப்ப ஒரு செய்தி. புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, புகையான் பூச்சி தாக்குமா வகையாய் நெல்லு விளையுமா, தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. தொகையா கையில் கிடைக்குமான்னு கலங்காதே, வழி உண்டு மயங்காதே. கட்டு களம் காணும் கதிரொழுக்கு நெல் காணும் இன்னு திட்டமிட்டு பாடுபடும் நெல்லு விவசாயி உனக்கு சோல குயில் சொல்லுறதே எப்ப ஒரு சேதி, உனக்கு சோல குயில் சொல்லுறதே எப்ப ஒரு சேதி.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளூர் பகுதி மேம்பாட்டு திட்டம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி கிராம திட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதிகளில் நீடித்த உட்கட்டமைப்பை உருவாக்க இத்திட்டம் மத்திய அரசால் தொடங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மூலம் வளர்ச்சித்தன்மை கொண்ட பணிகளை பரிந்துரைப்பதே இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் ஆண்டுதோறும் ஐந்து கோடி ரூபாய் வீதம் ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும் ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. இத்திட்ட செயலாக்கத்திற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையே பொறுப்பாகும். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் பரிந்துரைக்கப்படும் பணிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் நிர்வாக ரீதியான அனுமதியை வழங்குவார். குடிநீர், சுகாதாரம், கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு போன்ற முக்கியமான சமூக தேவைகளை நிவர்த்தி செய்யும் திட்டங்களை பரிந்துரைக்க இத்திட்டம் உதவி புரிகின்றது. சாலைகள், பள்ளிகள், மருத்துவமனைகள் போன்ற பொது உட்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு இத்திட்டம் முன்னுரிமை அளிக்கின்றது. இத்திட்ட நிதியின் ஒரு பகுதியை தேசிய ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தலாம். இந்த திட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான இ சக்ஷி மொபைல் செயலி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த செயலி வாயிலாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திட்டங்களை எளிதாக முன்மொழியவும் கண்காணிக்கவும் மேற்பார்வையிடவும் முடியும். மேலும் இச்செயலி உறுப்பினர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் இடையேயான தகவல் பரிமாற்றத்தை உருவாக்கவும் வழிவகை செய்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் மாதிரி கிராம திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்படும் கிராமங்களில் உள்ள அனைத்து துறை திட்டங்களையும் ஒருங்கிணைத்து இது செயல்படுத்தப்படுகின்றது. இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் கிராமங்களை மாதிரி கிராமங்களாக மாற்றி அனைத்து மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். சமவெளி பகுதிகளில் சுமார் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை மக்கள் தொகை கொண்ட கிராம ஊராட்சிகளையும், மலைப்பகுதிகளில் ஆயிரம் முதல் மூவாயிரம் வரை மக்கள் தொகை உள்ள கிராம ஊராட்சிகளையும் ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் தேர்ந்தெடுக்க வேண்டும். தங்கள் சொந்த கிராமத்தை தவிர்த்து இதர கிராமங்களை மாதிரி கிராமமாக உருவாக்க இத்திட்டம் அறிவுறுத்துகிறது. மக்களவை உறுப்பினர் தனது தொகுதிக்குள்ளும், மாநிலங்களவை உறுப்பினர் தனது மாநிலத்திற்குள்ளும், நியமன உறுப்பினர் இந்திய அளவில் எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுக்கலாம். நகர்ப்புற தொகுதியை பொறுத்தவரையில் கிராம ஊராட்சிகள் இல்லையெனில் சம்பந்தப்பட்ட மக்களவை உறுப்பினர் அருகில் உள்ள ஊரக தொகுதியிலிருந்து கிராமத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒருங்கிணைந்த வளர்ச்சி முன்னெடுப்புகள் மூலம் கிராமப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதில் இத்திட்டம் கவனம் செலுத்துகிறது. இவற்றில் முக்கியமாக மேம்பட்ட அடிப்படை வசதிகள், சமூக மேம்பாடு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை போன்ற நன்மைகளும் அடங்கும். மேலும் இத்திட்டமானது சுத்தமான குடிநீர், சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற அத்தியாவசிய சேவைகளுக்கான அணுகலை முன்னுரிமைப்படுத்துகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம். இத்திட்டமானது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்தின் மூலம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அரசு நெறிமுறை கொள்கைகளின் நாற்பத்தி ஓராவது சரத்தின் கீழ் வரும் வேலைக்கான உரிமையை ஆதாரமாக கொண்டுள்ளது. இச்சட்டமானது கிராமப்புற குடும்பங்களில் உள்ள திறன்சாரா உடல் உழைப்பில் ஈடுபட விருப்பமுள்ள அனைத்து வயது வந்த உறுப்பினர்களுக்கும் வருடத்திற்கு நூறு நாட்கள் ஊதிய வேலை வாய்ப்பிற்கு உத்தரவாதம் அளிக்கிறது. இந்திய அரசின் ஊரக மேம்பாட்டு அமைச்சகமானது மாநில அரசுகளுடன் இணைந்து இச்சட்டத்தின் செயல்பாடுகளை கண்காணித்து வருகிறது. இத்திட்டமானது நூறு சதவிகித நகர்ப்புற மக்கள் தொகையை கொண்ட மாவட்டங்களை தவிர ஒட்டுமொத்த நாட்டையும் உள்ளடக்கியுள்ளது. வேறு விதமாக கூறினால், தற்போது நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அனைத்து கிராமங்கள் முழுவதிற்கும் இது பொருந்தும். கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து குடும்பத்தினருக்கும் இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொள்ளும் உரிமை உள்ளது. மேலும் பதிவு செய்த அனைவருக்கும் விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்ட தேதியிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் வேலைக்கான அட்டைகள் வழங்கப்படும். இந்த அட்டைகள் கிராம பஞ்சாயத்துகளால் சரிபார்க்கப்படுகின்றன. இந்த வேலைக்கான அட்டையானது வேலை செய்ய விரும்பும் அனைத்து வயது வந்த உறுப்பினர்களின் புகைப்படத்தினையும் கொண்டிருக்கும். கிராம பஞ்சாயத்துகளின் பணிகளுக்காக குறைந்தபட்சம் ஐம்பது சதவிகிதம் பணிகள் ஒதுக்கீடு செய்யப்படும். கிராம சமுதாயத்தினருக்கு அனுமதிக்கப்பட்ட பணிப்பிரிவுகளிலிருந்து வேலைகளை தேர்வு செய்யும் உரிமை உள்ளது. மேலும் வேலையானது கிராமத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்குள் வழங்கப்பட வேண்டும். ஒருவேளை ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் வேலை வழங்கப்பட்டால் வேலையாட்களுக்கு பத்து சதவிகித ஊதியமானது கூடுதலாக வழங்கப்படும். இத்திட்டத்திற்கான ஊதியமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் கீழ் அறிவிக்கப்பட்ட மாநிலங்களுக்கான குறைந்தபட்ச ஊதியத்தின் அடிப்படையில் வழங்கப்படுகிறது. வேலையானது விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நாளிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள் வழங்கப்படும். இல்லையெனில் தினசரி வேலையின்மை படித்தொகை வழங்கப்பட வேண்டும். வேலையின்மை படித்தொகை வழங்குதலின் தொகையானது மாநில அரசுகளின் பொறுப்பாகும். இத்திட்டத்தின் கீழ் வேலை கோருகின்ற குடும்பங்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்க இயலவில்லை என்றால் மாநில அரசானது முதல் முப்பது நாட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித குறைந்தபட்ச ஊதியத்தை அன்றாட வேலையின்மை இழப்பீட்டு படித்தொகையாக வழங்க வேண்டும். மேலும் அது நீடித்தால் அவ்வருடத்தின் மீதமுள்ள நாட்களுக்கு பாதி ஊதியத்தினை வழங்க வேண்டும். இத்திட்டத்தின் கீழ் பிரதானமாக நீர் பாதுகாப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. மேலும் வறட்சி தடுப்பு, கடுமையான வெள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகள், நில மேம்பாடு பணிகள் ஆகியவையும் மேற்கொள்ளப்படுகின்றன. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சம ஊதியம், மூன்றில் ஒரு பங்கு பயனாளிகள் பெண்களாக இருத்தல், ஆகிய முக்கிய அம்சங்களை இத்திட்டம் கொண்டுள்ளது. மேலும் வறுமையை குறைத்தல், புலம்பெயர்தலை குறைத்தல், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், வேளாண் நிலத்தின் உற்பத்தி திறனை மேம்படுத்துதல் மற்றும் நீர் வளங்களை புனரமைத்தல் போன்ற பல்வகைப்பட்ட நன்மைகளை இது உள்ளடக்கியுள்ளது.
துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில். அப்புறந்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில், அப்புறந்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில். எப்புறமும் தூய்மையாக இருக்கணும், எல்லாரும் அதை தெரிஞ்சு நடக்கணும். எப்புறமும் தூய்மையாக இருக்கணும், எல்லாரும் அதை தெரிஞ்சு நடக்கணும். சுற்றுப்புற சூழலையே காக்கணும், சுகாதார முறைகளையே ஏற்கணும். சுற்றுப்புற சூழலையே காக்கணும், சுகாதார முறைகளையே ஏற்கணும். துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில். உணவு முறையில் தினமும் உனக்கு கவனமும் தேவை, கிணத்து குளத்து நீரை காக்கும் பக்குவமும் தேவை. உணவு முறையில் தினமும் உனக்கு கவனமும் தேவை, கிணத்து குளத்து நீரை காக்கும் பக்குவமும் தேவை. மணலும் நிலமும் மாசுபடாத அக்கறையும் தேவை, மணலும் நிலமும் மாசுபடாத அக்கறையும் தேவை. மனித கழிவை அழிக்கும் விழிப்பு உணர்வு நித்தமும் தேவை, மனித கழிவை அழிக்கும் விழிப்பு உணர்வு நித்தமும் தேவை. துப்புரவு அவசியம் கிராமத்தில், ஆமா துப்புரவு அவசியம் கிராமத்தில்.
மகளிர் மக்கள் சிரமங்களை மனசுல வச்சு மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டம் வந்துடுச்சு. மகளிர் மக்கள் சிரமங்களை மனசுல வச்சு மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டம் வந்துடுச்சு. பகலில் இரவில் வெளியில் ஒதுங்கும் பயமும் தீந்துடுச்சு. பகலில் இரவில் வெளியில் ஒதுங்கும் பயமும் தீந்துடுச்சு. பள்ளியில் வீட்டினில் குடியிருப்பில் கழிப்பறை கட்ட வந்துடுச்சு. பள்ளியில் வீட்டினில் குடியிருப்பில் கழிப்பறை கட்ட வந்துடுச்சு. துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில். அப்புறந்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில், அப்புறந்தான் மத்ததெல்லாம் புரியுதில்ல. துப்புரவு அவசியம் கிராமத்தில், துப்புரவு அவசியம் கிராமத்தில், ஆமா துப்புரவு அவசியம் கிராமத்தில்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.